Hariharan என்ன பண்ணாப்புல அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். ரொம்ப ஆபத்தான விஷயம் கூட. ஒரு ஒரு ஏழு லட்ச ரூபா செலவு பண்ணி பாம்பேல போய் நாக்கை ரெண்டு அறுத்து ரெண்டு நாக்கை ஆக்கிட்டாப்புல. நடுவில் சர்ஜரி பண்ணி ரெண்டு நாக்கா நீட்னா ரெண்டு நாக்கா வரும். அதான் இப்போ தான் இருக்க எல்லாம் இன்ஸ்டாகிராம் தான் இருக்க. இன்ஸ்டாகிராமில் போட்டு அதில் வைரலாக்கி ரெண்டு இருக்குது. அப்படியே ஒரிஜினல் மாதிரியே வரைகிறாங்க படத்தை. அப்படியே அப்படி அப்படி ஆண்களை விட பெண்கள் சொல்லக்கூடாத இடத்துல எல்லாம் டாட்டூ போட்டுக்கிறாங்க. ஒரு குழந்தைக்கும் அம்மாவுக்குமான உறவு, நம்ம தொப்புள் கொடி உறவு, அதுதானே. அதுலேருந்து தான் நம்ம சாப்பிட்டோம் வளர்ந்தோம். அந்த தொப்புளை சுற்றி டாட்டு போடுறது இதுவும் ஒரு விதமான உளவியல் பிரச்சனை தான் சொன்னார். டாட்டூ அதிகமாக போடுறது ஒரு உளவியல் பிரச்சனை இருக்குது. அதில் ஏதாவது சம்திங் is different. அவரோட கண்ணை பார்த்தீங்களா? கண்ணில் வந்து லேசர் சிகிச்சை செஞ்சு அதுலேயும் டாட்டு இந்த இடத்துல போட்டால் போடுறது, இந்த இடத்துல போடுறது, இந்த இடத்துல போடுறது, என்னென்ன புகைப்படங்கள் இருக்கோ அந்த உலகத்தில் உள்ள அனிமல்ஸ் எல்லாம் இருக்குல்ல, பல்லி, பூரா எல்லாத்தையும், பாம்பு, தேலு எல்லாமே போடுறாங்க டாட்டு.
தேலு.
மாட்டிக்கினாரு ஒருத்தரு, மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலுக்காக நம்முடன் இணைகிறார் குற்றவியல் வழக்கறிஞர் டாக்டர் ஆர் எஸ் tamilvendhan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
திருச்சியில் டேட்டு ஒரு கடையில் பார்த்தீங்கன்னா நேச்சராக பச்சோந்தினா பச்சோந்தி, ஓனான்னா ஓனான், பா ஸ்னேக்னா ஸ்னேக்கு இப்படின்னு சொல்லிட்டு டேட்டு ட்ரெண்ட் பண்ணி ஒரு டீம் வந்து அங்கே பண்ணிகிட்ருக்கு. ஸோ திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த நாக்கை ரெண்டாக வெட்டி அது ஒரு டேட்டு வந்து ட்ரெண்ட் பண்ணியிருக்காங்க. இதனால் வந்து போலீஸ் வந்து அவங்கள வந்து கைது பண்ணி கடைக்கு சீல் வச்சுருக்காங்க. இந்த டேட்டு கலாச்சாரத்தையும் இந்த கைதையும் எப்படி பார்க்குறீங்க சார்?
ஏலியன் அப்படின்னு சொல்லி கடை நடத்திட்டு இருந்தவர் தான் அது. ஏலியன் ஏலியன் எம்ஓ அப்படின்னு அவர் பேர் ஹரிஹரன். அவருக்கு கோ பார்ட்னர் வந்து ஜெயராம். ரெண்டு பேரையும் தான் கைது பண்ணியிருக்காங்க போலீஸு. டாட்டூ கல்ச்சர் தான் உங்களுக்கு தெரியும். நம்ம ஆதி காலத்துலேருந்தே நம்மள்ட்ட பச்சை குத்துற பழக்கம் இருந்தது. கோயில் திருவிழாக்களில் பழங்குடி மக்கள் ஆன என் நரிக்குறவர்கள், பழங்குடி மக்கள், நம்மளுடைய பூர்வீக குடிகள், அவங்க தான் அதை குத்துவாங்க. அப்புறம் அது கொஞ்சம் பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு எலக்ட்ரானிக் டா டாட்டுன்னு வந்துச்சு. பச்சை, அதாவது பேட்ரி வச்சுருப்பாங்க, பேட்டரிலேருந்து உரு உருன்னு வலிக்கும் அது பயங்கரமாக. இதுவுமே வலிக்கும், இந்த டாட்டுமே வலிக்கும். அது வந்துச்சு. அதோடைய காலங்கள் முடிஞ்சு அதில் அவ்வளோ ஒரு பர்ஃபெக்டாக வராது, ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ வந்து கம்ப்யூட்டரைஸ்டு, ஃபுல்லி கம்ப்யூட்டரைஸ்டு ஆகி எந்த படம் வேணுமோ அந்த படத்தை அப்படியே ஸ்கேன் பண்ணி நம்ம உடம்புல ஏற்றி அப்படியே பிரிண்ட் பண்ணாங்கன்னா வந்துடுது. ஸோ அந்தளவுக்கு பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிது. சரி, இதில் ஹரிஹரன் என்ன பண்ணாப்புல அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். ரொம்ப ஆபத்தான விஷயம் கூட. இவர் ஒரு ஏழு லட்ச ரூபா செலவு பண்ணி பாம்பேயில் போய் நாக்கை ரெண்டாக அறுத்து ரெண்டு நாக்கை ஆக்கிட்டாப்புல. நடுவில் சர்ஜரி பண்ணி ரெண்டு நாக்கா நீட்னா ரெண்டு நாக்கா வரும். அதான் இப்போ தான் இருக்க எல்லாம் இன்ஸ்டாகிராம் தான் இருக்க. இன்ஸ்டாகிராமில் போட்டு அதில் வைரலாக்கி எவ்வளோ பேருக்கு பண்ணாங்க, என்ன நடந்துச்சுன்னா தெரியல.
பயங்கர ட்ரெண்ட் ஆக்கிட்டார். இவர் கடையை ஃபேமஸ் ஆக்கிட்டாங்க. எங்கே பண்ணால் பாம்பேயில் பண்ணால் ஏழு லட்சம் அப்படின்றதெல்லாம் சொல்லிட்டாங்க. நம்ம கூட இருந்த கோ பார்ட்னர் ஜெயராமன், அவருக்கு இவரே சர்ஜரி பண்ணியிருக்காரு. நாக்கை ரெண்டாக வெட்டி ரெண்டு பக்கமாக திருப்பி சர்ஜரி பண்ணியிருக்கு. இதுதான் அஃபென்ஸ் ஆகி போச்சு. ஏன்னா இது வந்து ஒரு மருத்துவர் தான் ஒரு நம்ம உடம்புல கத்தி வைக்கணும். இப்போ ஒரு இடத்துல வந்து இப்படி கீறுறதுன்னா அது ஒன்று கொலைக்காக கீறுறது, இல்லை மருத்துவம் பண்ணுறதுக்கு அனுமதி இல்லை நம்ம நாட்டில். ரெண்டுமே தப்பு தான். அஃபென்ஸ் கொலையும் தப்பு தான், சர்ஜரி பண்ணுறதும் தப்பு தான். எவ்வளோ ஒரு ஆபத்தான சர்ஜரியை பண்ணி அவர் எப்படின்னா வேறு யாருக்கும் பண்ணியிருக்காங்களான்னு போலீஸ் விசாரிச்சுட்டு இருக்காங்க. கடையை இழுத்து சீல் வச்சுட்டாங்க. இது ஏலியன் எம்ஓ கடையை சீல் வச்சுட்டாங்க. வழக்கு பதிவு பண்ணி சிறையில் அடைச்சிட்டாங்க. இப்போ இது சம்மந்தமான விசாரணையை காவல்துறை தீவிரமாக மேற்கொண்டுட்டு இருக்காங்க. இவரை கேட்டால் இவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் இதுக்கு வந்து படிச்சிருக்கேன், பிஹெச்டி படிச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி அவர் பேசுகிறாரு. இதுக்கு என்ன பிஹெச்டி எங்கே போய் படித்தார்? இதுக்கு டுவெல்த்து முடிக்கணும், சுவாலஜி குரூப் எடுக்கணும், அதுக்கு பிறகு இப்போ நீட் எக்ஸாம் எழுதணும், மருத்துவர் ஆகணும், மருத்துவர் ஆகி தான் சர்ஜரி பண்ண முடியும். இவர் எங்கே போய் படித்தேன், நான் படிச்சுட்டு வந்துட்டேன், எனக்கு சர்ஜரி பண்ண முடியும்னு சொல்கிறாரு. அதான் அஃபென்ஸ் ஆகி போச்சு. கைது பண்ணி சிறையில் கம்பி எண்ணிட்டு இருக்காரு. இப்போ உள்ளே போயிட்டார் தலைவர். இந்த டாட்டூ கல்ச்சர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப அபாய அபாயகரமான கல்ச்சர். முன்னாடி வந்து டாட்டூ வந்து போட்டால் எடுக்க முடியாது. இப்போ எடுக்கிறதுக்கு லேசரே வந்துட்டு பயங்கரமாக வந்துட்டு
டெம்பரரி பர்மனெண்ட் அப்படின்னு ரெண்டு இருக்குது.
ரெண்டு இருக்குது. அப்படியே ஒரிஜினல் மாதிரியே வரைகிறாங்க படத்தை. அப்படியே அப்படி அப்படியே ஆண்களை விட பெண்கள் சொல்லக்கூடாத இடத்துல எல்லாம் டாட்டூ போட்டுக்கிறாங்க. ஒரு குழந்தைக்கும் அம்மாவுக்குமான உறவு, நம்ம தொப்புள் கொடி உறவு, அதுதானே. அதுலேருந்து தான் நம்ம சாப்பிட்டோம் வளர்ந்தோம். அந்த தொப்புளை சுற்றி டாட்டு போடுறது.
பேசின்னு சொல்லிட்டு ஒரு கம்பல் ஒன்று போடுறாங்க.
ஆமாம், அது கூட வடிவேல் சாரோட ஜோக்கில் வரும். எங்கே காது குத்துறவராக வருவார் வடிவேலு, மனோபாலா அவங்களாம் ஆடிட்டு இருப்பாங்க. எங்கே வயிற்ற காட்டணுன்னா அட பாவி, ஒரு தாய்க்கும் குழந்தை தொப்புள் கொடியில் பொண்ணை சொல்கிறீடான்னு சொல்லுவார்.
அப்போயே அவர் சொல்லிட்டார் இல்லையா,
அங்கே பண்ணுறது, மார்பகங்களில் பண்ணுறது, பெண்ணோட பிறப்பு உறுப்பில் டாட்டு பண்ணதாக ஒரு டாட்டு கலைஞன் வந்து பேசியிருக்கான் டிவியில். என்கிட்ட வந்து போட சொன்னாங்க, நான் பிறப்பு உறுப்பில் போட்டேன் டாட்டு போட்டேன்றான். அந்த அளவுக்கு இது கல்ச்சர் போயிட்டு உடம்பு பூரா டாட்டு போடுறாங்க. ஒரு விஷயம் கொஞ்சமாக இருந்தால் அது அழகாக இருக்கும். உடம்பு பூராவே டாட்டுவாக இருக்குது, ஹோட்டல் உடம்பும் டாட்டு இருக்குது. இது வந்து I think என்னோட நினைவு சரியாக இருந்தால் ஆளவந்தான்னு ஒரு படம், கமலஹாசனோட படம். அந்த படத்தில் வந்து பாம்பு படம் வரைஞ்சிருப்பார் யார், கமல். அப்போ அதை பற்றி அவர்கிட்ட அவரை பேட்டி பெடுக்குள்ளே அவர் தெரியும் உங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ ஜீனியஸாக இருக்கார். இதுவும் ஒரு விதமான உளவியல் பிரச்சனை தான் சொன்னார். டாட்டூ அதிகமாக போடுறது ஒரு உளவியல் பிரச்சனை இருக்குது. அதில் ஏதாவது சம்திங் is different. அவரோட கண்ணை பார்த்தீங்களா, கண்ணில் வந்து லேசர் சிகிச்சை செஞ்சு அதுலேயும் டாட்டு.
அதுலேயும் டேட்டு.
இதெல்லாம் எவ்வளோ ஆபத்து, கண்ணுல எல்லாம் டாட்டு. இதை பார்த்து மற்றவங்க போட சொல்லி எவ்வளோ பிரச்சனைகளை சந்திக்கும் சொல்லுங்கள், நினச்சி பாருங்க நீங்கள். மற்றவங்க எல்லாருக்குமே சரி இதில் போடலாம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லோரும் தானே போடுறாங்க, எல்லா இடத்துலையும் போடுறாங்க. இந்த ஐப்ரோ ஒட்டியே டாட்டு போடுறாங்க. கொஞ்சம் மிஸ் ஆனிச்சுன்னா அந்த உளி கண்ணு போயிடும். இந்த இடம் இந்த இடத்துல போடுறாங்க. ரொம்ப அபாயகரமான விஷயங்கள். முதுகு ஃபுல்லாக டாட்டு போடுறது. டாட்டு போடுறது வந்து இளைஞர்களுக்கு நான் சொல்கிறேன், டாட்டு போடக்கூடாது. ஏன்னா டிஃபென்ஸில் வேலைக்கு சேர முடியாது. மிலிட்ரி நேவியில் உங்களை வேலைக்கு சேர்க்க மாட்டாங்க. ஏன்னா எந்த விதமான அடையாளப்படுத்துதலும் அங்கே இருக்கக்கூடாதுன்னு இராணுவத்தில் நினைப்பாங்க. வேலைக்கு சேர்ந்த பிறகும் போடக்கூடாது. சே நீங்கள் டாட்டு போட்டிருந்தா உங்களை எடுக்கவே மாட்டாங்க, ஆள் எடுக்கவே மாட்டாங்க. இந்த புரிதலே இல்லை. அதோடு இல்லாமல் டாட்டு போட்டதை லேசர் வச்சு எடுக்கிறாங்க. இது வந்து சைடு எஃபெக்ட்ஸ் நிறையா வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு மருத்துவர்களே சொல்கிறாங்க. நம்ம ஆதி காலத்துலேருந்து போட்டுட்டு வந்த பச்சை முறை மாறி இது அதிநவீனமாக இன்றைக்கி ஆகிட்டு அதிநவீனமாகி அது ஒரு கல்ச்சர்லேயே எங்கேயோ போயிட்டு இப்போ இந்த இந்த இடத்துல போட்டால் போடுறது, இந்த இடத்துல போடுறது, இந்த இடத்துல போடுறது, என்னென்ன புகைப்படங்கள் இருக்கோ அந்த உலகத்தில் உள்ள அனிமல்ஸ் எல்லாம் இருக்குல்ல, பல்லி, புறா எல்லாத்தையும், பாம்பு, தேலு எல்லாமே போடுறாங்க டாட்டு.
தேலு
எல்லா இடத்துலையும் போடுறாங்க டாட்டு. எல்லா இடத்துலையும் மீன்ஸ் உடம்புல சொல்கிறேன், அனைத்து ஆர்கன்ஸ்லேயும் டாட்டு போடுறாங்க.
ஒருவேளை அனிமல்ஸ் மேலே ஒரு பாசம் வந்துடுச்சா எல்லாருக்கும்?
பாசெல்லாம் வரலங்க. இது அதான் சொல்கிறேன், இது ஒரு இது உளவியல் சிக்காக தான் நீங்கள் கவனிக்கணும். டாட்டு போடுறது நான் கூட போட்டிருக்கேன், நான் இல்லைன்னு சொல்லலை. அதுக்கு நம்ம என்ன நம்ம ஒன்றும் பூமர் கிடையாது, நம்மளும் போட்டு தான் இருக்கோம். ஆனாலும் இது ஒரு உளவியல் சிக்கலாக தான் நீங்கள் பார்க்கணும். அதை இவ்வளோ டாட்டு மிகுதினும் தீதே குறைதினும் தீதே. உங்களுக்கு பிடிச்சிருக்கு, ஃபேண்டஸியாக இருக்குது, ஒரு பிடிச்சிருக்கு ஒன்று ரெண்டு போட்டுக்கலாம். அதுக்காண்டி போய் நாக்கை ரெண்டாக வெட்டுறதுனா எப்படிங்க அது? நாக்குங்கிறது உணவு சுவை அறிதல், நோய் அறிதல். மருத்துவர்கிட்ட போனீங்கன்னா நா நாக்கை நீட்டுங்கன்னு தான் சொல்லுவார் ஃபஸ்ட்டு. நாக்கில் தான் நம்ம உடம்புடைய ஒட்டுமொத்த ஆர்கனுடைய ரிஃப்ளாக்டும் நாக்கில் தான் இருக்கும்.
அரு சுவையும் அதுதான் சொல்லுது, ஒரு பேச்சும் நாக்கு தான் வரணும்.
நாக்கு சுவை, பேச்சு எல்லாமே அதுதானே. பேச்சு இப்போ நாக்கு இல்லைன்னா என்ன செய்யறது? நாக்கை வெட்டினா என்ன செய்ய முடியும்? அவ்வளோ ஆபத்தானது, வளர முடியாத ஒரு உறுப்பு. எந்த வகையிலையும் நீங்கள் வேற ஒரு செயற்கை நாக்கு வச்சு பொறுத்துறதுக்கான வழிகள்லாம் அதில் கிடையாது. அவ்வளோ மெல்லிய நரம்புகளுடையது நாக்கு, அவ்வளோ நரம்பு ஓடுது. இதில் உள்நாக்கு ஒன்று இருக்குது நமக்கு இந்த இடத்துல. இவங்க விட்டா உள்நாக்கு வரையும் எடுத்து டாட்டு போட்டுருவாங்க போல இருக்குது. அதனால் இதை பார்த்து மற்றவங்க யாரும் இதை செய்யக்கூடாது. முதல்ல அந்த பாம்பேயில் போட்ட அந்த இவர் போட்டு வந்த அந்த நிறுவனமும் செக் பண்ணப்படணும். அவங்களும் விசாரணைக்கு உட்படுத்தணும். அவங்க எங்கே பயிற்சி பெற்றாங்க, அவங்க மருத்துவராக எப்படி இதை செஞ்சாங்க, முதல்ல செய்யலாமா, இது இவ்வளவும் விசாரிக்கப்பட வேண்டும். இது பாம்பே வரையும் தமிழ்நாடு காவல்துறை சென்று விசாரிச்சுட்டு தான் வரணும். இது இது இந்த டாட்டூ கல்ச்சர் வந்து எனக்கு தெரிஞ்சு ரேஸ் ஆனது இந்த டிக்டாக்னு ஒரு ஆப் இருந்தது. பல குடும்பத்தை அதை ஆப் வச்சுட்டு போயிட்டு அந்த ஆப் வந்து பல பேர் அதில் தான் பார்த்தாங்க. அந்த கல்ச்சரே ஒரு மாதிரி இருக்காங்க. நீங்கள் அந்த டிக்டாக் சினாரியோவில் இருந்த எல்லாரையும் பாருங்கள், அவங்க தான் அந்த டாட்டூ போட்டிருந்தாங்க. ஏன்னா டாட்டுங்கிறது போட்டுட்டு வீட்லையெல்லாம் எல்லார் வீட்லேயும் டாட்டு போடுறதை ஏற்றுக்க மாட்டாங்க, எல்லார் மனைவியும் ஏற்றுக்க மாட்டாங்க, எல்லார் தகப்பனாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. ஸோ அந்த டிக்டாக் ஆப் மூலியமாக வந்து இப்போ நடிகைகளே நிறைய பேர் போட்டு புது வழியில் வர்றாங்க. நிறைய பேரை பார்த்துட்டேன் அந்த டாட்டு போட்டுறாங்க. எப்படி அடுத்தடுத்த ஷூட்லாம் மேக்கப் போட்டதை மறைச்சிப்பாங்கன்னு நினைக்கிறேன். நிறையா நடிகைகள் போட்டிருக்காங்க, நான் பார்த்தேன். ஸோ இது இது வந்து என்டர்டெயின் ஆகி போச்சு. இப்போ டாட்டு போடுறது பெரிய பிஸ்னஸ் தெரியல. டாட்டுக்கு நீங்கள் அப்பாயின்மெண்ட்லாம் வாங்கிட்டு தான் போடணும். நீங்கள் போனோடனேலாம் போட்டு வர முடியாது டாட்டு. அதுக்கு உங்களை ஸ்லாட்டு போடுவாங்க. அந்த ஸ்லாட்டை இப்போ நீங்கள் போகணும். டாட்டு போட்டால் வீங்கிரும் அந்த இடம், ஜுரம் வரும், சில பேருக்கு ஜுரம் வரும். இவ்வளவையும் மீறி இந்த வலியெல்லாம் பொறுத்துக்கிட்டு இந்த இடத்துல நீ பார்த்தா ஒரு பொண்ணு போட்டிருந்தாங்க இந்த இடத்துல. அப்போ எவ்வளோ நேரம் அப்படியே தலையை வச்சு படுத்துருக்கணும் இந்த இடத்துல, அதில் டாட்டு போட்டிருக்காங்க. வயிறு எவ்வளோ மென்மையானது அங்கே போடுறாங்க. மார்பகங்கள் எவ்வளோ மென்மையானது அங்கே போடுறாங்க டாட்டு. இதெல்லாம் ஒரு நம்ம எப்படி சொல்கிறது, இயற்கையாக நமக்கு இந்த கொடுத்துருக்க உடம்பு வந்து ஏதோ ஒரு வகையில் செயற்கை பண்ணுறது தானே, தவறு தானே. அந்த விஷயங்களே தப்பு தானே.
செயற்கை பண்ணுறதை விட சேதப்படுத்திக்கிறோம்னு சொல்லலாம்.
சேதப்படுத்தலாம், நாக்கு வெட்டினதெல்லாம் சேதம் தானே, பெர்மனண்ட் ஆக்குறது தானே. திருப்பி உங்களால் சரி பண்ணவே முடியாது அந்த பிரச்சனையை. அதனால் ஒரு விஷயம் இருக்குது, அது ஃபேண்டஸியாக தெரியுது, நமக்கு நல்லா இருக்குது அப்படின்னு நினச்சி நம்ம பண்ணுறது ஒரு விபரீதமாக போய்ட்டு இப்போ ஒரு சிறைக்கு போகிற நிலைமை ஆகிட்டு, இனிமேல் வக்கீல் பிடிக்கணும், நீங்கள் பெயில் எடுக்கணும், ஜாமீனில் வரணும், வந்து நீங்கள் கண்டிஷன் கையெழுத்து போடணும், திருப்பி இந்த மாதிரி கடை ஓப்பன் பண்ண மாட்டேன்னு அஃபிடவிட் கேட்டால் அஃபிடவிட் போடணும். நீங்கள் பாட்டு டாட்டு போட்டு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தால் உங்களை யார் கேட்டால்? அந்த இன்ஸ்டாகிராமில் போட போய் தான் இப்போ இவ்வளோ பெரிய பிரச்சனையை சந்திச்சிட்டாரு.
இர்ஃபானே பார்த்தீங்கன்னா அந்த தொப்புள் கொடியை கட் பண்ண விஷயத்தையுமே இப்போ இன்னும் அடங்கல, அதுலேயே கொஞ்சம் சர்ச்சை இன்னும் பேசி தான் வரும். அதுக்குள்ளே இது போல் ஒரு கேஸு. இப்போ ஹரிஹரன் போல் இன்னொரு ஆள் இது போல் பண்ணக்கூடாத அளவுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் நம்ம கையாள வேண்டியது சார்?
இப்போ இர்ஃபான் சர்ச்சையில் கூட மருத்துவர்கள் கூட இருந்தாங்க. நாலஞ்சு மருத்துவர்கள் இருக்காங்க. ஒரு இட கூடமாக ஏதாவது ஆயிட்டா கொலாப்ஸ் ஆனால் கூட அவங்களால சரி பண்ண முடியாது. அது தப்பு தான். அது இர்ஃபான் செஞ்சதை நான் சரின்னு சொல்லலை. பட் மருத்துவர்கள் இருந்தாங்க. ஆனால் இவர் மருத்துவர்களும் இல்லை. இவங்களுக்கு இங்கே போட உள்ள ஏதாவது திடீர்னு பிபி ஏறி கொலாப்ஸ் ஆகுது, உடம்பு கொலாப்ஸ் ஆனால் என்ன பண்ண முடியும்? சிசர் வச்சு வெட்டுறீங்க. டோட்டல் உடம்பு கொலாப்ஸ் ஆகி இல்லை பிபி ஏரியோ இல்லை வேறு ஏதோ அட்டாக் வருதுன்னா என்ன?
அதாவது ஒரு சாதாரண ஒரு இடத்துல தான் சர்ஜரி நடக்குது, ஒரு டேட்டூ ஸ்டுடியோவில் தான் இதை பண்ணுறாங்க.
ஒரு மருத்துவ வசதி, நர்ஸ் இருக்காங்க, உடனடியாக நமக்கு டீன் இருப்பார், அதுக்கு மேலே மருத்துவர் இருப்பார், மேலே மருத்துவர் இருப்பார். ஒரு பாடி கொலாப்ஸ் ஆகுதுன்னா வந்து பண்ணுவாங்க. ரெண்டாவது நமக்கு என்ன டிசீஸ் இருக்குன்னு தெரியாது அவங்களுக்கு. சில பேருக்கு பிபி இருக்கும், சுகர் இருக்கும், சுகர் ஹைப்பர் பிபி இருக்கும். லைட்டாக வச்சாலே சில பேர் பிளட் நிற்காது, ரத்தம் உறைதல், இந்த ஹீமோகுளோபின்னு சொல்லுவாங்களே, ரத்தம் உறையாமல் போய்ட்டு என்ன செய்யறது? அறுத்து தள்ளிட்டு போக ஆரம்பித்தா. அதனால் இது ரொம்ப தப்பு. இதை யாரும் என்டர்டெயின் பண்ணாதீங்க. டாட்டு தயவு செய்து போடுறதுனா உங்கள் விருப்பம் இருந்தால் உடம்புல தெரிகிற இடத்துல போட்டுக்கோங்க கொஞ்சமாக. மற்றபடி இந்த மாதிரி வேலைகளை செய்யாதீர்கள்.
ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி இந்த ப்ரைவேட் பார்ட்ஸில் டேட்டு குத்துறாங்களே சார், அதுபோல் நபர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
ப்ரைவேட் பார்ட்ஸ்னால் இங்கே எதுவுமே கிடையாது. நம்ம உடம்புல உள்ள ஆர்கன் தான். ஆனால் அந்த ஆர்கன்ஸ் ரொம்ப புனிதமானது. ஆனால் அந்த அதை வச்சு தான் நம்ம அந்த உலகமே மையப்புள்ளியாக திட்டிக்கிட்டு இருக்க வார்த்தை அதுதான். அது என்ன? ஆனால் அது நம்ம நம்ம பிறந்த இடம், அது நம்ம பிறந்த இடம், பிறக்கிறதுக்கு காரணமாக இருந்த இடம், பால் குடித்த இடம், நம்ம பசியாறின இடம், குழந்தை பசியாறின இடம், அதுல எல்லாம் போய் விளையாடுறது வந்து எனக்கு ரொம்ப அந்த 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 உறுப்புகள் வந்து நம்ம மனித உறுப்புகள்லேயே ரொம்ப உன்னதமான உறுப்புகள். நம்மளுடைய பிறப்பிடமே அதுதான், பிறப்பதற்கு காரணமாக இருந்தது அதுதான், நம்ம உணவு சாப்பிட்ட இடம் அதுதான். ஆனால் அந்த இடங்களை வந்து கொச்சையாக பேசுகிறதே எனக்கு பிடிக்காது. அது அதுவே கல்ச்சர் தப்பு, கெட்ட வார்த்தை சொல்கிறதுங்கிறது தப்பு. ஆனால் அந்த மாதிரி இடங்கள்ல இது மாதிரி டாட்டு குத்துறதுங்கிறது ரொம்ப ரொம்ப அநாகரிகமான செயல்.
அது பெண்களுமே ஏற்று தானே வராங்க, டேட்டூ காரன் யாருமே ஃபோர்ஸ் பண்ணி போட சொல்கிறதில்ல. ஆனால் நம்ம ஆட்களே அது முன் வராங்கல்ல.
சொல்ல உள்ள உனக்கு எங்கே போச்சு அறிவு? அதெல்லாம் போடக்கூடாது. நீங்கள் எல்லாம் நீங்கள் பகிரங்கமாக அறிவிக்கணும்ல, இந்த மாதிரி இடங்கள்ல நாங்கள் டாட்டு போட மாட்டோம் அப்படின்னு நீங்கள் எழுதி வைக்கணும்ல. நீங்கள் எங்கே போட சொன்னாலும் போடுவீங்களா? உங்களுக்கு ஒரு நாகரிகம் வேண்டாமா? டீசென்சி வேண்டாமா? வர்ற கஸ்டமர் ஆயிரம் தான் ஆயிரம் தான் கேட்க தான் செய்வான். நமக்குன்னு ஒரு டிக்னிஃபைடு வேணும்ல, ஒரு எத்திக்கு வேணும்ல ஒரு தொழிலில். இந்த பேட்டி எடுக்கிறீங்க, ஏதாவது ஒரு இட கூடமான சப்ஜெக்ட் கொடுத்து எயிட்டீன் ப்ளஸ் ஏதாவது பேச சொன்னால் நான் பேசிடுவேனா? சொல்லுங்கள். எனக்கு ஒன்று ஒரு நாலேஜ் இருக்குல்ல, நான் பேச மாட்டாங்கன்னு சொல்லிடணும். சரி, வந்த கெஸ்ட்டு இடம் உடம்பா பேசுனா நீங்கள் அதை அனுமதிச்சிருவீங்களா? சார் தப்பு சார், இந்த மாதிரி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லுவீங்கல்ல. அதுக்கு தானே நீங்கள் உட்காந்துருக்கீங்க. அதை அவங்களும் மெயின்டைன் பண்ணணும்ல. நாங்கள் இந்த மாதிரி இடத்துல டாட்டு போட மாட்டோம் அப்படின்னு வச்சு செய்யுங்க, கௌரவமாக செய்யுங்க ஒரு தொழிலை. அது ஒரு தொழில், அதில் வருமானம் வருது உங்களுக்கு, சம்பாதிக்கிறீங்க, அதை டீசெண்டாக செய்யுங்க. எதுக்காக இந்த மாதிரிலாம் செஞ்சு சிறைக்கு போகிறீங்க?
நடப்பு நிகழ்வு குறித்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார்.